பரிசுத்த வேதாகமம் பழைய ஏற்பாடு நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொளுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமெரிக்கையோடே சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம் புத்தியுள்ள வேலைக்காரன் இலச்சை உண்டாக்குகிற புத்திரனை ஆண்டு சகோதரருக்குள்ள சுதந்திரத்தில் பங்கடைவான் வெள்ளியை குகையும் பொன்னை புடமும் சோதிக்கும் இருதயங்களை சோதித்தருகிறவரோ கர்த்தர் துஷ்டன் அக்கிரம உதடுகள் சொல்வதை உற்று கேட்கிறான் பொய்யன் கேடுள்ள நாபுக்கு செவி கொடுக்கிறான் ஏழையை பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான் ஆபத்தை குறித்து கழிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான் பிள்ளைகளின் பிள்ளைகள் முதியோருக்கு கிரீடம் பிள்ளைகளின் மேன்மை அவர்கள் பிதாக்களே மேன்மையானவைகளை பேசும் உதடு மூடனுக்குத் தகாது பொய் பேசும் உதடு பிரபுவுக்கு எவ்வளவேனும் தகாது பரிதானம் வாங்குகிறவர்களின் பார்வைக்கு அது இரத்தினம் போல் இருக்கும் அது நோக்கும் திசையெல்லாம் காரியம் வாய்க்கும் குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான் கேட்டதை சொல்லுகிறவன் பிரித்து விடுகிறான் மூடனை நூறடி அடிப்பதை பார்க்கிலும் புத்திமானை வாயினால் கண்டிப்பதே அதிகமாய் உரைக்கும் துஷ்டன் கழகத்தையே தேடுகிறான் தூதன் அவனுக்கு விரோதமாக அனுப்பப்படுவான் தன் மதிக்கேட்டில் திரியும் மதியீனனுக்கு எதிர்படுவதை பார்க்கிலும் குட்டிகளை பறிக்கொடுத்த கரடிக்கு எதிர்படுவது வாசி நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவன் வீட்டை விட்டு தீமை நீங்காது சண்டையின் ஆரம்பம் மதகை திறந்து போலிருக்கும் ஆதலால் விவாதம் முன் அதை விட்டுவிடு துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவறுப்பானவர்கள் ஞானத்தை கொள்ளும்படி மூடன் கையிலே ரொக்கம் எண்ணத்திற்கு அதன்மேல் அவனுக்கு மனமில்லையே சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் இடுக்கண்ணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான் புத்தியீனன் தன் சிநேகிதனுக்கு முன்பாக கையடித்து கொடுத்து பிணைப்படுகிறான் வாது பிரியன் பாதகப் பிரியன் தன் வாசலை உயர்த்தி கட்டுகிறவன் அழிவை நாடுகிறான் மாறுபாடான இருதயமுள்ளவன் நன்மையை கண்டடைவதில்லை புரட்டு நாவுள்ளவன் தீமையில் விழுவான் மூட புத்திரனை பெறுகிறவன் தனக்கு சஞ்சலமுண்டாக அவனை பெறுகிறான் மதியீனனுடைய தகப்பனுக்கு மகிழ்ச்சியில்லை மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் முறிந்த ஆவியோ எலும்புகளை உளரப்பண்ணும் துன்மார்க்கன் நீதியின் வழியை புரட்ட மடியிலுள்ள பரிதானத்தை வாங்குகிறான் ஞானம் புத்திமானுக்கு முன்பாக இருக்கும் மூடனுடைய கண்களோ பூமியின் கடையாந்திரங்களில் செல்லும் மூட புத்திரன் தன் பிதாவுக்கு சலிப்பும் தன்னை பெற்றவர்களுக்கு கசப்புமானவன் நீதிமானை தண்டம் பிடிக்கிறதும் நியாயம் செய்கிறவனை பிரபுக்கள் அடிக்கிறதும் தகுதியல்ல அறிவாளி தன் வார்த்தைகளை அடக்குகிறான் விவேகி குளிர்ந்த மனமுள்ளவன் பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான்